வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம கேட்குறதெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறோம்ல, ஆனால் அப்படி கிடையாது. நம்ம கேட்குறத கடவுள் வந்து அப்படியே கொடுப்பாரு. ஆனால் நமக்கு தான் அதை வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் நம்ம அதை விட்டுடுறோம். அதுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு காட்டில் வந்து 3 பெரிய மரங்கள் இருந்தது. நல்லா பெரிய மரம், அதை வெட்டுறதுக்கான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. 3 மரத்துக்கும் ஒவ்வொரு ஆசை இருந்துச்சு. முதல் மரத்தோட ஆசை என்ன அப்படின்னா, நான் வந்து ராஜா, அவங்க படைகள், மந்திரி எல்லாருமே போகிற படகாக மாறணும் அப்படின்றது முதல் மரத்தின் ஆசை. இரண்டாவது மரத்தின் ஆசை என்ன அப்படின்னா, நான் வந்து ராஜகுமாரன் இளவரசன் இருக்கார் இல்லையா, அவர் அந்த குழந்தை ராஜாங்கத்தில் பிறக்கிற குழந்தைக்கு தொட்டில் ஆகணும் அப்படின்னு இரண்டாவது மரம் ஆசைப்பட்டது. மூன்றாவது மரம் என்ன ஆசைப்பட்டது அப்படின்னா, நான் ராணியோட நகைப்பெட்டி ஆபரண பெட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 மரங்களும் ஆசைப்பட்டுச்சு. அன்னைக்கு மாலையாச்சு. ஒரு மரம் வெட்டுறவனும் அவருடைய பையனும் வந்து மரம் வெட்டலாம் அப்படின்ட்டு வராங்க. வந்தோடனே அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படி, 3 மரமும் ரொம்ப பெருசாக இருக்குது, 8 மாதம் நம்மளுடைய விறகுக்கு பயன்படும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. வெட்டினும் வீட்டுக்கு போகிறாங்க. போனவொடனே அந்த மரம் வெட்டுறவரோட பையன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, நம்மளுடைய குழந்தைக்கு இதில் ஒரு தொட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்க கேட்டவுடனே அவங்க பையன் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு மரத்தில் தொட்டில் செஞ்சு கொடுத்துட்றாரு. அப்புறம் அவங்க மரம் வெட்டுறவரோட மனைவி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்கள் மருமகளுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டீங்களே, எனக்கு ஒரு ஆபரண பெட்டி ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேனே, எனக்கும் செஞ்சு கொடுங்கன்னோன்னா அவங்களுக்கு ஒரு ஆபரண பெட்டியும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அடுத்து அவங்க பையன் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா நம்ம இங்கே விற்கிறத காட்டிலும் நம்ம ஊர் தாண்டி போய் விற்றோம் அப்படின்னா வேறு ஊருக்கு போய் விற்கும்போது நமக்கு இன்னும் லாபம் இரட்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மரத்தில் படகு செஞ்சுட்டாங்க. அந்த மரங்களோட ஆசையும் நிறைவேறிடுச்சு. அன்றைக்கி ராத்திரி என்ன ஆகுது அப்படின்னா, ராஜா, ராணி, அவங்களுடைய குழந்த, மந்திரி எல்லாருமே வந்து அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது, நம்ம நாட்டில் வந்து அடுத்த நாட்டோட படை வந்து உள்ளே வந்துட்டாங்க, நாங்கள் போய் பக்கத்து நாட்டில் உதவி கேட்கணும், அதுக்காக இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ராணியும் குழந்தையும் இங்கே இருக்கட்டும், உங்ககிட்ட எதனா படகு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு மரம் வெட்டுறவர் என்ன சொல்கிறாருன்னா, இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மரத்தோட நிஜமான ஆசை நிறைவேறிடுச்சு. அடுத்து ராணி என்ன கேட்குறாங்க, குழந்தைய தொட்டிலில் போடணும், இங்கே தொட்டில் இருக்காமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இப்போ தான் ஒரு புதுசாக ஒரு தொட்டில் செஞ்சு வச்சோம், நீங்கள் வந்து ராஜகுமாரனுக்காகவே இது காத்துட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டிலை காட்டுறாங்க. அந்த தொட்டிலில் ராணி குழந்தைய போட்டுடுறாங்க. அடுத்து என்னுடைய நகைகள்லாம் கழட்டி வைக்க ஏதாவது பெட்டி இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது அந்த புதுசாக பெட்டி செஞ்சாங்க இல்லையா, அந்த பெட்டியில் அந்த நகைகள்லாம் வச்சிடுறாங்க. இப்போது அந்த மரங்களுடைய நிஜமான ஆசை நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆசைகளும் கண்டிப்பாக நிறைவேறும். கடவுள் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். அவர் நினச்சா முடியாதது எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பக்தியை சோதிப்பாரே கண்டி, ஆனால் அவர் கைவிடவே மாட்டார். அந்த மரங்கள் ஃபஸ்ட்டு அவங்க அந்த மரங்கள் வந்து என்னடா இது, நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் நமக்கு ஒன்று நடந்துருச்சே அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. அதனால் கண்டிப்பாக நம்ம ஆசை நடக்கும்.
முயற்சியோட நம்பிக்கையோடு நம்மளுடைய பக்தியை மேலும் மேலும் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அது கண்டிப்பாக நமக்கு நிறைவேறும். நமக்கு சிவாய.